ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ குரு பரம்பராம். திருச்சிற்றம்பலம். இந்த பதிவுல அக்ஷய திருதியை பத்தி பார்க்க போறோம். என்னைக்கு வருது, அக்ஷய திருதியோட சிறப்பு என்ன, அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம எதை வாங்கணும், அக்ஷய திருதி அன்னைக்கு எதை தானமா நம்ம கொடுக்கணும் அப்படின்றத பத்தி விரிவா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அக்ஷயம் அப்படின்ற வார்த்தைக்கு குறைவில்லாத, நிறைவான அப்படின்னு அர்த்தம். திருத்தியை அப்படின்னா மூன்றாம் நாள். எல்லா வருடமும் சித்திரை மாதத்துல வர வளர்பிறை திருத்தியை. வளர்பிறை திருத்தியை அப்படின்னா அமாவாசைக்கு அப்புறமா வர மூன்றாவது நாள் நம்ம வந்து அக்ஷய திருத்தியையா பண்டிகையா கொண்டாடுறோம். அது என்னப்பா, எல்லா மாசமும் தான் அமாவாசைக்கு அப்புறமா மூன்றாவது நாள் வளர்பிறை திருத்தியை வருது. இதுல இந்த சித்திரை மாசம் வர வளர்பிறை திருத்தியைக்கு மட்டும் என்ன இது அக்ஷய திருதியைன்னு விசேஷமா கொண்டாடுறோம், அதுல வேற தங்கம் வேற வாங்கணும்னு சொல்றாங்க அப்படின்னா, அக்ஷய திருதியை நாள்ல தங்கம் வாங்கணும்னு எந்த சாஸ்திரத்தையும் இல்லை. ஆனா தங்கம் டெய்லியே வாங்கலாம். தங்கத்தோட மதிப்பு குறைய போதில்லை, ஏறிக்கிட்டு தான் இருக்கு. தங்கத்தை நீங்க என்னைக்கு வேணா வாங்கலாம். ஆனா இந்த அக்ஷய திருதியையோட சிறப்பு என்ன அப்படின்னா, தசாவதாரத்துல, தசாவதாரம் தெரியும்ல, மச்சத்துல இருந்து ஆரம்பிச்சு கல்கி அவதாரம் வரைக்கும் இருக்கிற தசாவதாரத்துல மகாவிஷ்ணு பலராமரா அவதரித்து இந்த விவசாயத்தை வளர்த்தார். உழவு தொழிலை பிரதானமாக கொண்டு ஏர்கலப்பையை தன் தோளில் தாங்கி நிற்கும் பலராமர் அவதரித்தது இந்த அக்ஷய திருதியை அன்னைக்குதான். கிருஷ்ணரோட நண்பர் குசேலன் கிருஷ்ணரை பார்க்க போறார். ஏன்னா வறுமை, பதினெட்டு குழந்தைங்க, அதுல வறுமை, குழந்தைங்களும் அவர் மனைவியும் மதுரா நகரத்துக்கு மகாராஜாவா இருக்கிற கிருஷ்ணர் கிட்ட போய் ஏதாவது யாசகம் கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புறாங்க. அவர்கிட்ட பக்கத்துல கடன் வாங்கின அவலை எடுத்துட்டு போய் கிருஷ்ணர் கிட்ட கொடுக்குறாரு. அந்த அவலை கிருஷ்ணர் சாப்பிடுறாரு. அவருக்கு வீடு ஃபுல்லா ஸ்வர்ணமா மாறுது. அந்த தினம் அக்ஷய திருதியை. கங்கை பூலோகத்துக்கு வரணும்னு பகீரதன், பகீரத பிரயத்தனன்னு வாங்க, அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கஷ்டப்பட்டு பூலோகத்துக்கு கங்கைய வரத்துக்காக பரமேஸ்வரன் அருள் பாலித்த நாள் இந்த அக்ஷய திருதியை. அது மட்டும் இல்லாம உலகத்துக்கே படியளக்கும் பரமேஸ்வரன் கையில திருவோடு ஏந்தி பிச்சாடனரா திரிஞ்ச போது அந்த திருவோடு நிரம்ப அன்னபூர்ணேஸ்வரி பூர்ணமாக அன்னத்தை இட்ட தினம் இந்த அக்ஷய திருதியை. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த கலியுகத்துல நடந்தது ஆதிசங்கர பகவத் பாதாள். அவர் பவதி பிக்ஷாம் தேகின்னு வீட்டெல்லாம் போகும்போது ஒரு வீடு வறுமைன்னா அப்படி ஒரு வறுமை, அவங்க வீட்டுல எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போதும் ஒரு குழந்தை பவதி பிக்ஷாம் தேகின்னு வந்து கேட்கும் போது அந்த குழந்தைக்கு நம்ம ஏதாவது போடணுமே அப்படின்னு தம் வீட்டுல இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனி, அந்த நெல்லிக்கனிய ஆதிசங்கர பகவத் பாதாளுக்கு, குழந்தையா இருக்கிற ஆதிசங்கர பகவத் பாதாளுக்கு வழங்கினாங்க. அப்போ ஆதிசங்கர பகவத் பாதார் கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்றாரு. தங்க நெல்லி மழை பெஞ்சது அவங்க வீட்டுல. அந்த தினம் அக்ஷய திருதியை. இப்பேற்பட்ட சிறப்பு இந்த அக்ஷய திருதியை நாளுக்கு இருக்கு. இதுல நம்ம கிட்ட இருக்கிறத கொடுத்தா நம்மளுக்கு அது மாதிரி அதிகமா வரும் அப்படின்றத இதோட தாத்பரியம். அக்ஷய திருதியைய என்ன கேட்டா இந்தியர்களோட இந்துக்களோட ஈகை தினமா தான் கருதணும். அதாவது அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க ஒரு பொருளை தானம் செய்யறீங்க அப்படின்னா அது மாதிரி கோடி மடங்கு உங்களுக்கு வந்து சேரும். அதுதான் நம்மளோட இதிகாச புராணங்களோட தாத்பரியமா இருக்கு. எந்த இதுலயும் தங்கம் போய் வாங்கு அப்படின்னு சொல்லல. அக்ஷய திருதியை நல்ல நாள், அன்னைக்கு ஒரு நல்ல பொருளை வாங்கி வைக்கிறதுனால நல்லதுதான், தங்கம் வாங்குங்க. ஆனா அதுக்காக கியூல நின்று இருக்கிற தங்கத்தை போட்டு புது தங்கம் வாங்கி இதெல்லாம் தேவையில்லை. இதற்கு பதில் வீட்டுக்கு அக்ஷய திருதியை அன்னைக்கு, அதுவும் இந்த வாட்டி அக்ஷய திருதியை மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை வர்றதுனால தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம். முதல்ல கல் உப்பு வாங்குங்க, பச்சரிசி வாங்குங்க, எண்ணெய், தைலம் அப்படின்னுவாங்க, எண்ணெய், பருப்புகள், நவதானியங்கள் சொல்லுவாங்க, பருப்பு வகைகளை வாங்கலாம். அப்புறம் நம்ம வந்து மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கிழங்கு தானே லக்ஷ்மி, மஞ்சள் கிழங்கு வாங்குறது நம்மளுக்கு சிறப்பா அமையும். அன்னைக்கு வெள்ளிக்கிழமையாவும் வர்றதுனால நீங்க உங்க சாமி ரூம்லயோ எங்க பூஜை பண்றீங்களோ அந்த இடத்த தொடச்சி, நல்லா தொடச்சி கோலம் போட்டு தீபம் ஏற்றி மஞ்சள் கிழங்கு, அரிசி, பருப்பு, உப்பு இதெல்லாம் வச்சு ஒரு பாயசமும், முடிஞ்சா பால் பாயாசம் இல்ல அவல் பாயாசம் மாதிரி வச்சு நைவேத்தியம் பண்ணி சுவாமிய வணங்கி வரலாம். நம்மளால் முடிந்த தானத்தை இயலாதவங்களுக்கும் தேவைப்படுறவங்களுக்கும் கொடுத்தா அக்ஷய திருதி உங்களுக்கு அது மாதிரி கோடி மடங்கு கொடுக்கும். என்னப்பா தானம் கொடுக்கலாம்? வசதி இருந்தா தங்கத்தை தானம் கொடுங்க, தாராளமா கொடுக்கலாம். தங்கத்தை தானம் கொடுக்கலாம். யாருக்கு யாருக்கு வேணுமோ, யாருக்கு இயலாதோ அவங்களுக்கு கொடுக்கணும். வேற எதெல்லாம் தானம் செய்யலாம் அப்படின்னா, அன்னதானம் அப்படின்னா சாப்பாடு வாங்கி தர்றது. சாப்பாடு வந்து ஏதாவது நாலு பேருக்கு சாப்பாடு பொட்டலங்கள் வாங்கி தர்றது. தண்ணீரை தானமா தரலாம். அதுக்கப்புறமா நீர் மோர் பானகமா கொடுக்கலாம். ஏன்னா வெயில்னால நீர் மோர் பானகத்தை கொடுக்கலாம். வாய் வாழ்த்தாட்டியும் வயிறு வாழ்த்தும் அப்படின்னுவாங்க. நீர்மோர் பானகம் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து வஸ்திர தானம் செய்யலாம், உடைகளை தானம் செய்யலாம். அதுக்கப்புறமா நம்ம படிக்கிற குழந்தைங்களுக்கு புத்தகங்கள், படிப்புக்காக ஏதாவது தானம் செய்யலாம். அக்ஷய திருதியன்றது இந்துக்களோட இந்தியர்களோட ஈகை திருநாளா கொண்டாட வேண்டியது.
கொடுத்து மகிழ வேண்டிய தினம். நம் கையில் இருப்பதை அடுத்தவருக்கு கொடுத்து மகிழ வேண்டிய தினம்தான் இந்த அக்ஷய திருதியை நாளாகும். மேலும் அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் சந்திப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.